அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு. Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
கர்நாடகால இருக்கிற ஒரு வாக்காளருக்கு உத்தரப்பிரதேசத்துல ஓட்டு இருக்குன்னா அப்ப நம்ம அடுத்து அங்கேயும் செக் பண்ண வேண்டியது இருக்கு. சண்டிகர் தேர்தல் நடந்தது, மகாராஷ்டிரால அஞ்சு மணிக்கு மேல சிசிடிவி ஃபுட்டேஜ் இல்லைன்னு சொன்னது எஸ்ஐஆர், அதாவது பாஜகவினுடைய செயல் திட்டமா இருக்கக்கூடிய என்பிஆருக்கு எஸ்ஐஆர்னு பேரை மாத்தி வச்சது. இதெல்லாம் வச்சு மக்களே ஒரு முடிவுக்கு வரட்டும், இருவருக்குமான உறவு என்னவாக இருக்கும். நாங்க அதை நாங்க அதை சொல்லல. ஆனா வேடிக்கை என்னன்னா வாலண்டியரா பிஜேபி வந்து சரண்டர் ஆகுது.
சேர்த்து மக்களுடைய தீர்ப்பை கொச்சைப்படுத்துறாரு திரு ராகுல் காந்தி அப்படின்னு அவங்க அங்க போய் அவங்களுடைய வாதத்தை நிப்பாட்டுறாங்க.
இல்ல, இதுல மக்களுடைய தீர்ப்பே இல்லைன்றதுதான் யதார்த்தம். இங்க ஒரு மக்கள் நம்பிக்கையோடு வாக்களிக்கிற அந்த நம்பிக்கை எலெக்ஷன் கமிஷன் முறைகேடில் ஈடுபட்டிருக்கிறது. யாருக்காக அப்படின்னு வரும்போது அது பாஜகக்காக நாங்க சொல்றோம். இந்த இடத்துலயுமே ரிட்டர்ன்ல நீங்க சொல்ற தகவல் தவறு அப்படின்னு பதிவு பண்ணவே இல்லை. இந்த நிமிடம் வரைக்கும் சொல்லல. உங்ககிட்ட இருக்க ஆதாரங்கள் போலியானதுங்கிறாங்க, நீங்க நாங்க கொடுத்தது இல்லைங்கிறாங்க, எதோ சொல்றாங்க, நீங்க வந்து நேர்ல சமர்ப்பிக்கணுங்கிறாங்க. ஓகே, நாங்க என்ன கேட்கிறோம், நீங்க ரிட்டர்ன்ல கொடுங்க, உங்களிடம் இருக்கின்ற ஆதாரங்கள் தவறுன்னு சொல்லுங்க.
இந்தியா பிளாக் ஜெயிக்கலையா, தமிழ்நாட்டுல திமுகவோட கூட்டணி ஜெயிக்கலையா, அப்ப அங்க மட்டும் ஜெயிக்க வச்சுட்டு இங்கெல்லாம் ஜெயிக்க மாட்டாங்கன்னு சொல்றது வந்து ஒரு ஒரு சரியான வாதமா இல்லைன்னு சொல்றாங்களா? அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு double eight zero seven six double six double one seven மற்றும் double eight zero seven six double six double one eight.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் fourth estate Tamil வழங்கும் பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்மோடு இணையத்தின் வாயிலாக இணைந்திருக்கிறார் Congress கட்சியிலிருந்து மரியாதைக்குரிய தோழர் திரு Iniyan Robert அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்.
எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், சொல்லுங்க சார்.
மிக்க மகிழ்ச்சி சார். ஆஹ் பார்த்திருப்பீங்க, தேசிய அளவுல இன்னைக்கு வந்து Congress கட்சியின் தலைவர் எம்பி திரு ராகுல் காந்தி அவர்கள் தான் ஒரு முக்கியமான ஒரு பேசப்படும் பொருளாக இருக்கிறார். அவர் இன்னைக்கு கைதும் வந்து பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். தேசிய அளவுல பேசப்படும் பொருளா மாற்றி இருக்கிறார். குறிப்பா இந்த ஓட்சோரி, அதாவது வாக்கு திருட்டு அப்படிங்கிறத. இன்றைய இந்த ஆர்ப்பாட்டம், இந்த புரொட்டஸ்ட் அப்படிங்கிறது வெற்றியை கொடுத்திருக்கிறதா? ராகுல் காந்தி கைது குறித்து உங்களுடைய முதற்கட்ட பார்வை?
இது கைதுக்கு பின்னாடி போய் பார்க்கணும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட எழுபது ஆண்டு கால சுதந்திர இந்தியாவுல உங்களுக்கு எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு இந்த தேர்தல் ஆணையம் குறித்த சர்ச்சைகள், விமர்சனங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு அதிகரித்தது. குறிப்பாக நிறைய சமூக செயற்பாட்டாளர்கள், நிறைய நடுநிலையாளர்கள், நிறைய குடிமை சமூகங்கள் இவங்க எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு இவிஎம் மேல சந்தேகம் இருக்கு, எங்களுக்கு இந்த தேர்தல் ஆணையம் மேல சந்தேகம் இருக்கு அப்படின்ற மாதிரியான கருத்துக்களை தொடர்ச்சியா பேசிக்கிட்டு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் காங்கிரஸ் கட்சி அமைதியாக இருந்தது. எதையுமே பெருசா பெருசா அதை கருதாம தான் இருந்தோம் நாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு, குறிப்பாக மகாராஷ்டிரானுடைய மாநில தேர்தலுக்கு பிறகு எங்களுக்கு சந்தேகம் அல்லது ஐயப்பாடு மிகவும் தீவிரமாக வந்தது. அதை வைத்துக்கொண்டு கர்நாடகா மாநிலத்துல ஒரு ரகசியமாக ஒரு ஆய்வை நாங்க நடத்தணும். இது வெளியில யாருக்கும் தெரியாது. எலெக்ஷன் கமிஷன் கிட்ட டேட்டா வாங்கி அந்த டேட்டாவை பல குழுக்களாக பிரித்து முழுக்க முழுக்க மனித உழைப்பை பயன்படுத்தி, எந்த விதமான கம்ப்யூட்டர் சாதனங்களையும் பயன்படுத்தாமல் முழுக்க முழுக்க மனித உழைப்பை பயன்படுத்தி அந்த டேட்டாவை அனலிசிஸ் பண்ணி அதை டெல்லியில தலைவர் ராகுல் காந்தி வெளியிட்டார். இந்த எலெக்ஷன் கமிஷன் எந்த மாதிரியான மோசடியில் ஈடுபட்டிருக்கிறது, பெயர் இல்லாமல், அப்பா பெயர் இல்லாம, கதவு எண் இல்லாம, ஊர் பேர் இல்லாம, ஒரு ஆளுக்கு நாலு தொகுதியில ஓட்டு, ஒருத்தருக்கு ரெண்டு மாநிலத்துல ஓட்டு, இப்படி பல விதங்களாக இந்த தேர்தல் ஆணையம் மோசடியில் ஈடுபட்டது நமக்கு இங்க நிரூபணமாயிருக்கிறது. ஆதாரத்தோட நாங்க நிரூபிச்சிருக்கிறோம் இங்க. இப்போ இதுல என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, பொதுவா குற்றச்சாட்டு வைக்கக்கூடியவங்க எல்லாருமே, நீங்க வந்து கர்நாடகா பத்தி மட்டும் ஏன் நீங்க பேசுறீங்க, நீங்க ஏன் மற்ற மாநிலங்கள் பத்தி எல்லாம் நீங்க பேச மாட்டீங்கன்ற கேள்வியை பொதுவா எல்லாரும் கேட்கறாங்க. கர்நாடகால இருக்கிற ஒரு வாக்காளருக்கு உத்தரப்பிரதேசத்துல ஓட்டு இருக்குன்னா அப்ப நம்ம அடுத்து அங்கேயும் செக் பண்ண வேண்டியது இருக்கு. எங்களுக்கு இருக்கிற வளங்களை பயன்படுத்தி நாங்க கர்நாடகால மட்டும் ஆய்வுக்கு ஆய்வுக்கு உட்படுத்தணும். மகாராஷ்டிரா சிறிய ஆய்வு நாங்க நடத்தியிருக்கோம். உத்தரப்பிரதேசத்துல போய் அடுத்து பார்க்கணும், அடுத்து மேற்கு வங்கத்துல போய் பார்க்கணும், அடுத்து பஞ்சாப்ல போய் பார்க்கணும், எங்கெல்லாம் இதனுடைய தொடர்ச்சி இருக்கிறது என்று தேடி தேடி போக வேண்டிய ஒரு கட்டத்துக்கு வந்திருக்கிறோம் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறோம். குறிப்பாக இது ஒரு விழிப்புணர்வை நான் பார்க்கிறேன். மக்களுக்கு இந்த தேர்தல் ஆணையம் ஒருதலை பட்சமாக செயல்பட்டிருக்கிறது என்பதில் மக்களுக்கு விழிப்புணர்வு தேவை என்பதில் எங்களுக்கு நல்ல ஒரு புரிதல் இருக்கு. அந்த தேர்தல் ஆணையம் யாருக்காக செயல்பட்டதுன்ற கேள்வியை நாங்க மக்களிடம் விட்டுறோம். நாங்க நாங்க தலைவர் ராகுல் காந்தி ஒரு முறை கூட அந்த பிரஸ் கான்பரன்ஸ்ல எந்த இடத்துலயுமே தேர்தல் ஆணையம் பாஜகவுக்கு கைக்கூலியாக செயல்பட்டது அப்படின்றத வெளிப்படையா அவர் பதிவு பண்ணவே இல்லை. நாங்க இப்பவும் சொல்றோம், அதை மக்களிடம் விட்டு விடுகிறோம். தேர்தல் ஆணையரை யார் மாற்றியது, யாருடைய பதவிகள், யார் யாரோட பதவிக்காலத்தை நீட்டியது, தேர்தல் ஆணையம் நியமனம் அந்த முறையை யார் மாற்றியது, இப்ப சண்டிகர் தேர்தல் நடந்தது, மகாராஷ்டிரால அஞ்சு மணிக்கு மேல சிசிடிவி ஃபுட்டேஜ் இல்லைன்னு சொன்னது, எஸ்ஐஆர் அதாவது பாஜகவினுடைய செயல் திட்டமா இருக்கக்கூடிய என்பிஆருக்கு எஸ்ஐஆர்னு பேரை மாத்தி வச்சது, இதெல்லாம் வச்சு மக்களே ஒரு முடிவுக்கு வரட்டும், இருவருக்குமான உறவு என்னவாக இருக்கும்ட்டு. நாங்க அதை நாங்க அதை சொல்லல. ஆனா வேடிக்கை என்னன்னா, வாலண்டியரா பிஜேபி வந்து சரண்டர் ஆகுது. எல்லா விவாதங்கள்லயுமே பாஜக சார்ந்தவங்க எலெக்ஷன் கமிஷனுக்கு முட்டு கொடுக்குறாங்க. எங்களுக்கு என்ன சந்தேகம்னா, உங்களுக்கு இங்க என்ன வேலை?
எலெக்ஷன் கமிஷன் ஒரு நடுநிலையா அமைப்பு, ஒரு தன்னாட்சி அதிகாரம் பெற்ற அமைப்பு. நாங்க அமைப்பு மேல குறி வைக்கிறோம், அதன் மேல குற்றச்சாட்டு வைக்கிறோம். நாங்க உங்களை நேரடியா அட்டாக் பண்ணவே இல்லை. நீங்களா வாலண்டியரா வந்து நீங்க வந்து எலெக்ஷன் கமிஷனை பாதுகாக்க முயற்சி செய்றீங்க. நியாயமான ஒரு அரசாக இருந்தா என்ன பண்ணிருக்கணும்? நாங்க தேர்தல் ஆணையத்தை கண்டிக்கிறோம், நாங்க அது என்னன்றதை பார்க்கிறோம், அது தேர்தல் ஆணையரை மாத்துறோம் அப்படின்னு சொல்லியிருந்தா நீங்க ஒரு நல்ல அரசு நாங்க பார்த்திருப்போம். அதை விட்டுட்டு நீங்க முழுக்க முழுக்க தேர்தல் ஆணையத்துக்கு வக்காலத்து வாங்குறது இன்னும் உங்கள் மேல உள்ள சந்தேகத்தை வலுப்படுத்துகிறது. அப்போ நாங்க இதை வந்து
எலெக்ஷன் கமிஷனுக்கு ஏன் அவங்க சப்போர்ட் பண்ணாங்கன்னு கேட்டோம்னா, எலெக்ஷன் கமிஷனும் பிஜேபியும் அலையன்ஸ் வச்சிருக்கிறாங்க, நீங்க ரெண்டு பேரும் கூட்டா சேர்ந்து அந்த வாக்கு திருட்டுல ஈடுபட்டீங்கிறது தான் திரு ராகுல் காந்தியோட கருத்தாக இருக்கிறது. அப்ப எங்களை நீங்க டேமேஜ் பண்றதோட சேர்த்து எலெக்ஷன் கமிஷனே கொஸ்டின் பண்றீங்க, அதை சேர்த்து மக்களுடைய தீர்ப்பையை கொச்சைப்படுத்துறாரு திரு ராகுல் காந்தி அப்படின்னு அவங்க அங்க போய் அவங்களுடைய வாதத்தை நிப்பாட்டுறாங்க.
இல்ல, இதுல மக்களுடைய தீர்ப்பே இல்லைன்றதுதான் யதார்த்தம். இங்க ஒரு மக்கள் நம்பிக்கையோடு வாக்களிக்கிற அந்த அந்த நம்பிக்கை, அந்த ஃபெய்த், அந்த ட்ரஸ்ட் இருக்குல்ல, ஓட்டு போடும்போது அந்த பட்டன் அழுத்தும் போது அதை நீங்க வந்து சீர்குலைச்சிட்டீங்க. அந்த ஜனநாயகத்தை நீங்க கழுத்தறு போட்டு கழுத்தறுத்து போட்டிருக்கீங்க. அதான் உண்மை. நாங்க நேரடியாக பாஜகவை குற்றம் சுமத்தவில்லை. எலெக்ஷன் கமிஷன் முறைகேடில் ஈடுபட்டிருக்கிறது. யாருக்காக அப்படின்னு வரும்போது அது பாஜகக்காக நாங்க சொல்றோம். அப்போ நீங்க பாஜகவை சார்ந்தவங்க முதல்ல நாங்கள் அப்பழுக்கற்றவர்கள், நாங்கள் நாங்கள் எலெக்ஷன் கமிஷனை கூப்பிட்டு விசாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிருக்கணும். அதுதான் ஒரு தார்மீக கடமையாக இருந்திருக்கும், அரசினுடைய தார்மீக கடமையா இருந்திருக்கும். எலெக்ஷன் கமிஷனுக்கு சப்போர்ட் பண்றது எப்படி உங்களுடைய கடமையாக மாறும்? அது கிடையாது. ஏன்னா அது ஒரு தன்னாட்சி அதிகாரம் பெற்ற அமைப்பு, உங்களுக்கு அவங்களுக்கு சம்பந்தமே இல்லை. அப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது ஏதோ ஒரு உறவு இருந்திருக்கலாம் என்று தோன்றுகிறது. சாமானிய மக்கள் எல்லாரும் அதை பத்தி தான் பேசிட்டு இருக்கிறாங்க. தலைவர் ராகுல் காந்தி அதை ஆதாரத்தோட உடைச்சிட்டாரு, வேற ஒண்ணும் இல்ல, உடைச்சு பேசிட்டாரு, அவ்வளவுதான், வேற எதுவும் இல்லை. இப்போ நாங்க என்ன கேட்கிறோம்னா, எலெக்ஷன் கமிஷன் வந்து நோட்டீஸ் கொடுத்திருக்காங்க தலைவர் ராகுல் காந்திக்கு, வந்து நீங்க வந்து எங்களுக்கு முன்னாடி உள்ள ஆதாரங்களை ஆதாரங்களை நிரூபிக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா
அந்த ஆதாரங்களை கொடுத்தது எலெக்ஷன் கமிஷன் தான். அதுக்கான ஆதாரங்கள் எங்ககிட்ட இருக்கு. அப்போ அது இல்லைன்னு அவங்க மறுப்பாங்களா? இந்த நிமிடம் வரைக்கும் எலெக்ஷன் கமிஷன் எந்த இடத்துலயுமே ரிட்டர்ன்ல நீங்க சொல்ற தகவல் தவறு அப்படின்னு பதிவு பண்ணவே இல்லை. இந்த நிமிடம் வரைக்கும் சொல்லல. உங்ககிட்ட இருக்க ஆதாரங்கள் போலியானதுங்கிறாங்க, நீங்க நாங்க கொடுத்தது இல்லைங்கிறாங்க, எதோ சொல்றாங்க, நீங்க வந்து நேர்ல சமர்ப்பிக்கணுங்கிறாங்க. ஓகே, நாங்க என்ன கேட்கிறோம், நீங்க ரிட்டர்ன்ல கொடுங்க, உங்களிடம் இருக்கின்ற ஆதாரங்கள் தவறுன்னு சொல்லுங்க. அப்படி தவறுன்னு எலெக்ஷன் கமிஷனால ஏன் சொல்ல முடியல? அதுக்கு ஏன் அவங்களுக்கு தைரியம் வரல? அதை விட்டுட்டு இன்னைக்கு கைது பண்ணிருக்காங்க தலைவர் ராகுல் காந்தியை. ஜனநாயக கட்சிகள், இந்தியாவினுடைய எதிர்கட்சிகள் நாடாளுமன்றத்திலிருந்து எலெக்ஷன் கமிஷன் வரைக்கும் ஒரு அமைதி பேரணி தான் போயிருக்காங்க. யாரும் வந்து இங்க பஸ் மறியலோ, யாரும் இங்க வந்து ட்ரெயின் ரயில் மறியலோ இங்க பண்ணல. அமைதியான ஒரு பர்மிஷன் வாங்கி தான் இன்னைக்கு போயிருக்கிறாங்க. அதை வந்து தடுத்து நிறுத்துது டெல்லி காவல்துறை. டெல்லி காவல்துறை யார் காவல்துறை? ஒன்றியத்தினுடைய காவல்துறை. அப்ப அந்த அடிப்படையில உங்களுக்கு என்ன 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 செய்றீங்க, முயற்சி பண்றீங்க? நீங்க கேட்கிற கேள்விக்கு உங்ககிட்ட பதில் இல்ல. இன்னைக்கு வரைக்கும் அரசு சார்ந்தோ எலெக்ஷன் கமிஷன் சார்ந்தோ பதிலும் இல்ல. பொறுப்பான ஒரு ஒரு யதார்த்தமான ஒரு எந்த விதமான நடவடிக்கையும் இப்போ வரைக்கும் இல்ல.
ஆனா கைதுக்கு மட்டும் வந்து நிக்கிறீங்க முதல்ல நீங்க. அப்போ மீண்டும் மீண்டும் இது வந்து வலியுறுத்துது, நீங்க யாரு, நீங்க யாரு, நீங்க யாருன்னு கேட்கறது. ஏன்னா வரலாறு நமக்கு பாடம் சொல்லி கொடுத்துருக்கு சார். வரலாற்றுல பாசிஸ்டுகள் இது வரைக்கும் இருந்த எல்லா பாசிஸ்டுகளுமே அதிகாரத்துக்கு வந்தது எலெக்ஷன் கமிஷன் கைப்பற்றி தான். முதல்ல தேர்தலை தேர்தலை ஜெயிச்சு வருவாங்க, தேர்தலை வெற்றி பெற்று வந்து முதல்ல எலெக்ஷன் கமிஷன் கைப்பற்றுவாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க பாசிஸ்டுகளாக சர்வாதிகாரியா மாறி இருக்கிறாங்க. அதனுடைய நீட்சியா தான் இது இருக்குமோன்ற சந்தேகம் யதார்த்தமா வருது. அப்போ
இதுல இதுல வந்து இதுல ஒரு சிலர் வந்து சில சந்தேகங்களை எழுப்புறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க வந்து not only for central Bangalore, நாங்க வந்து இங்க இருக்கிற ஒரு யூபியில இருப்பாருன்னா நம்ம அதையும் தான் சந்த கொஸ்டின் பண்றோம் அப்படின்னு சொல்றீங்க. ஆனாலும் ஒரு நாலு திசைக்கும், ஒரு சவுத்துல, நார்த்ல, ஈஸ்ட்ல, வெஸ்ட்ல அப்படின்னு நான்கு திசைக்கும் எடுத்து முக்கியமான ஆதாரங்களை கொடுத்திருந்தாங்க அப்படின்னா இந்த ஹோல் ப்ராசஸே ரிக்குடுன்னு சொல்றாரு திரு ராகுல் காந்தி. அப்படித்தானே சொல்ல வர்றாரு. அப்ப அதுக்கு நீங்க வழி சமைக்கிற மாதிரி இருக்கும்ல.
ஆமா.
அப்படி இல்லாம பொத்தாம் பொதுவா சொல்றது அப்படிங்கிறது எப்படி ஏற்புடையதா இருக்கும்? அப்ப காங்கிரஸ் இந்தியா பிளாக் ஜெயிக்கலையா, தமிழ்நாட்டுல திமுகவோட கூட்டணி ஜெயிக்கலையா, அப்ப அங்க மட்டும் ஜெயிக்க வச்சுட்டு இங்கெல்லாம் ஜெயிக்க மாட்டாங்கன்னு சொல்றது வந்து ஒரு ஒரு சரியான வாதமா இல்லைன்னு சொல்றாங்களா?
ம். ம்.
அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
இப்போ நீங்க கேட்டதுலயே ரெண்டு கேள்வி இருக்கிறத நான் புரிஞ்சுக்கிறேன். ஒண்ணு வந்து நாங்க பின்பற்றின ஆய்வு முறை அப்படின்றதுக்கு ரேண்டம் சாம்பிளிங் மெத்தட். ரேண்டம் சாம்பிளிங்னா யதார்த்தமாக ஒரு தொகுதியை எடுத்து அதை ஆய்வுக்கு உட்படுத்தி அதுல இருந்து டேட்டா எடுக்கிறது. அப்போ நாங்க எடுத்து பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட கர்நாடகாவுல மட்டும் ஆறரை லட்சம் போலி வாக்காளர்கள் மொத்தமா இருந்திருக்காங்க. அதுல மத்திய பெங்களூர் தொகுதியில மட்டும் ஒன்றரை லட்சம் வாக்காளர்கள் இருக்காங்க. அது அதிகம். அது அதிகமா இருந்ததுனால அதை நாங்க அதிகமா ஃபோக்கஸ் பண்ணி பேசினோமே ஒழிய மற்ற தொகுதிகள்ல முறைகேடு நடக்கலன்னு நாங்க எங்கேயுமே சொல்லல. மொத்தம் ஆறு லட்சம் போலி ஃபேக் ஓட்டர்ஸ் கர்நாடகால இருக்கிறாங்க. இது ஒண்ணு. ரெண்டாவது, தெலுங்கானால காங்கிரஸ் ஜெயிக்கலையா, தமிழ்நாட்டுல திமுக ஜெயிக்கலையா அப்படின்னா எங்களை பொறுத்தளவுக்கு எலெக்ஷன் கமிஷன் இந்த முறைகேடுல ரொம்ப ஸ்மார்ட்டா பிளே பண்ணிருக்காங்க. அவங்க ஒரு கிளைமேட்டை செட் பண்றாங்க. இப்போ தமிழ்நாட்டுல நாளைக்கு ஒருவேளை பாஜக வெற்றின்னு வச்சுக்கோங்களேன், தமிழ்நாடு மக்களை நம்ப மாட்டாங்க. ஏன்னா தமிழ்நாடு மக்களுக்கு தெரியும் பாஜக அதுக்கான இங்க ஒரு ஒரு அடி அடிப்படை இல்லைங்க, அடித்தளம் இல்லைன்றது தெரியும், கிரவுண்ட் இல்லைன்றது தெரியும்.
கிரவுண்ட் இல்லைன்றது நமக்கு தெரியும். ம்.
கேரளாவிலையும் அப்படித்தான். அப்போ முதல்ல இவங்க கிரவுண்டை செட் பண்றதுக்கான கற்பனையை செட் பண்ணுவாங்க, அந்த கிளைமேட்டை செட் பண்றாங்க. அதுதான் இங்க அதுக்குதான் பாத்தீங்கன்னா இந்த ப்ரீ போல் சர்வேஸ், மெகா கூட்டணி, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அவங்க அவங்களுடைய இந்த ஊடகவியாளர்கள், அவங்களுடைய இந்த வலதுசாரி நிபுணர்கள்னு சில பேர் இருக்கிறாங்களே, இவங்க அதை திருப்பி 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 பேசுவாங்க.
ம், ம்.
ஒரு கிளைமேட்டை செட் பண்ணிடுவாங்க, மக்களை நம்ப வச்சிருவாங்க. கடைசி நேரத்துல ப்ரீ போல் சர்வேன்னு ஒன்று வரும். எல்லா வட இந்திய கார்பரேட் ஊடகங்களும் கண்ணை மூடிக்கிட்டு பாஜக தான் வெற்றி பெறும், பாஜக தான் வெற்றி பெறும் சொல்லுவாங்க. அப்ப மக்கள் சொல்லுவாங்க, மக்களே வேலை சொல்லிடுவாங்க தெரியாம, ஆமாப்பா அவங்க நல்லா கூட்டணி எல்லாம் போட்டிருக்காங்க, வலுவா தான் கூட்டணி இருக்கு அவங்க கிட்ட, சமு சமுதாய இன்ஜினியரிங்லாம் சோசியல் இன்ஜினியரிங்லாம் அவங்க பண்ணிருக்காங்க, அதனால இந்த முறை வெற்றி பெற்றுவாங்கன்ற மாதிரி மக்கள் வாயில சொல்ல வச்சு அதன் பிறகு சில முறைகேடுல ஈடுபட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் வருகிறது. அப்போ
இல்ல, நீங்க சொல்ற பாயிண்ட் நான் புரிஞ்சுக்கிறேன். அதாவது அவங்க ஒரு கிளைமேட்டை கிரியேட் பண்ணி பண்றாங்கன்னு சொல்றீங்க. அப்படி பார்த்தோம்னா கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பாஜக என்டிஏக்கு வந்து நிறைய சீட்டுகள் போகுன்ற மாதிரி ப்ரீ போல் நிறைய பேர் சொன்னாங்க. ஆனா ரிசல்ட் பார்த்தோம் அப்படின்னா பாஜகவுக்கு சரிவு தான் ஏற்பட்டிருக்கு, இந்தியா பிளாக்குக்கு ஒரு உயர்வு ஏற்பட்டிருக்குது, காங்கிரஸ்க்கு ஒரு உயர்வு ஏற்பட்டிருக்குது, மக்கள் மத்தியில ஒரு வரவேற்பு கிடைச்சிருக்குது. அப்போ அதுவே வந்து கொஸ்டின் ஆகுது இல்ல. அப்படி பார்த்தோம்னா மக்கள் வந்து ஓரளவுக்கு விழிப்புணர்வு பெற்றிருக்கிறாங்க, பாஜக விட்டு அந்நியப்பட்டிருக்காங்கன்னு பார்க்க முடியும் ரிசல்ட்ஸ் பார்க்கும்போது.
இல்ல, அதுவும் ஒரு வியூகம் தான் நான் பாக்குறேன். அதாவது நீங்க ப்ரீ போல் சர்வேல வந்த மாதிரியே எண்ணிக்கையில பாஜக வந்திருந்தா மக்களுக்கு சந்தேகம் இன்னும் அதிகமா வந்திருக்கும் நான் நினைக்கிறேன். அதனால கூட சீட்ஸை கம்மியா குறைச்சு போட்டு கூட வந்து ஒரு டிராமா விளையாடி இருக்கலாம். எனக்கு தெரியல. ஒரு எல்லாமே நாங்க வந்து குற்றச்சாட்டு வைக்கிறது எலெக்ஷன் கமிஷன் மேலதான். ஆனா பாஜக வாலண்டியரா வந்து சிக்கிறதுனால இந்த வலைக்குள்ள நாங்க இப்படி எல்லாம் சந்தேகப்பட வேண்டியது இருக்கு. நாங்க இதை நேரடியாக குற்றச்சாட்டு வைக்கல, இது என்னோட குற்றச்சாட்டு அல்ல.
ம்.
பட் ஆனா சந்தேகத்தின் ஒரு பகுதி இது. நீங்க பெரும்பான்மை நம்பரை மீண்டும் மீண்டும் கொடுத்தீங்கன்னா அப்ப ஆன்டி இன்கம்பன்சின்னு இருக்குல்ல, எதிர்ப்பலைன்னு இருக்குல்ல, அது என்னாச்சு? அப்போ எதிர்ப்பலையை கொஞ்சமாவது காமிக்கணும்னா சில தொகுதிகளை குறைச்சுதான் நீங்க போட்டாகணுன்ற மாதிரி கூட அவங்க கணக்கு போட்டிருக்கலாம், ஒருவேளை நடந்திருந்தால் நடந்திருந்தால். அதனால இது எல்லாமே வந்து ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில நாங்க வந்து சில விஷயங்களை அணுகணும். அதுல எங்களுக்கு கையும் களவுமாக எலெக்ஷன் கமிஷன் மாட்டிருக்குது. இதுல வந்து சும்மா நாங்க குற்ற போற போக்குல அடிச்சு விடல, நாங்க தோத்துட்டோன்றதுனால இந்த குற்றச்சாட்டை நாங்க வைக்கல. ஆய்வு பண்ணி அதன் மூலமா கிடைத்த தரவுகள் தகவல்கள் எங்ககிட்ட வெளிப்படையாக உள்ளன. அதை நாங்க எங்க கேட்டாலும் கொடுக்க தயாராக இருக்கிறோம். இன்னைக்கு மக்கள் மன்றத்திலே வரவேற்பு கிடைச்சிருக்கு சார். இன்னைக்கு மக்கள் மன்றம் அதை வரவேற்குது, அனைத்து எதிர்கட்சியும் அதை வரவேற்கிறாங்க. ஏன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி பாஜக சார்ந்தவங்களாம் என்ன இந்தியா கூட்டணியில யாரும் வாய் பேச மாட்டேங்கிறாங்க, எல்லாம் அமைதியா இருக்கிறாங்க, ராகுல் காந்தி மட்டும் கத்திட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இன்றைக்கு இந்தியா கூட்டணி தலைவர்கள் எல்லாருமே, இப்ப இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் குரல் கொடுத்திருக்கிறார், நேற்று தேஜஸ்வி யாதவ் குரல் கொடுத்திருக்கிறார், அதுக்கு முந்தின நாள் வந்து கேரளாவில மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அதுக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறது. அப்போ தொடர்ச்சியாக இந்தியா முழுக்க இந்த இந்த வாக்கு திருட்டு குறித்து, வாக்கு மோசடி குறித்து எல்லா கட்சிகளும் தொடர்ச்சியாக ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட எம்பிக்கள் நாடாளுமன்றத்துக்கு வெளியில நடைபயணம் இருக்கிறாங்க. இதெல்லாமே ஒரு ஒற்றுமை காமிக்கிறது. மக்கள் மன்றத்திலும் ஒரு பெருவாரியான ஆதரவு கிளம்பி இருக்குது. அது ஒரு விஷயத்தை தான் இங்க பார்க்கணும்னு நினைக்கிறேன்.
இல்ல, இதை குறித்து நீங்க மக்கள் மத்தியில எப்படி பரப்புரையை மேற்கொள்ள போறீங்க? ஏன்னா இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு, சாதாரணமான விஷயம் கிடையாது. இந்திய தேர்தல் வரலாற்றிலே இது வரைக்கும் யாருமே முன்வைக்காத, யாரும் இப்படி சென்று கள ஆய்வு மேற்கொள்ளாத ஒரு விஷயத்த திரு ராகுல் காந்தி அவர்கள் பண்ணியிருக்கிறாங்க. அதை மக்கள் மன்றத்துல தைரியமா வெளிப்படையா ஓப்பன் பிரஸ் மீட்ல வந்து சொல்லியிருக்கிறாரு. அப்ப இதை நெக்ஸ்டா நீங்க எப்படி மக்கள் மத்தியில கொண்டு போக போறீங்க? ஏன்னா பிஜேபி வந்து லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. எங்க இவர் இப்படிதாங்க பேசுவாரு, நாங்க அடுத்த கட்ட வேலையை பார்ப்போங்க, நாங்க மக்களை நம்புறோங்க அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. ஆஹ் அவங்களுடைய கட்சியை சேர்ந்தவங்க வந்து ராகுல் வந்து கடுமையா விமர்சனம் பண்றாங்க. அப்ப நீங்க அடுத்து எப்படி கொண்டு போக போறீங்க? இது எப்படி மக்கள் பரப்புரையா மாத்த போறீங்க?
இல்ல, ஆல்ரெடி அந்த ப்ராசஸ்ல தான் இருக்குது. இப்போ இப்ப நீங்க ஒரு பக்கம் வந்து எதிர்கட்சிகளுடைய பேரணிகள், மற்ற மாநிலங்கள் இது மாதிரியான பேரணிகள், விழிப்புணர்வு பிரச்சாரங்கள். சார் இப்ப என்னன்னா, என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, எங்க கட்சிகளை தாண்டி அரசியல் இயக்கங்களை தாண்டி பொதுமக்கள், சமூக செயற்பாட்டாளர்கள், இன்னும் சொல்ல போனா சோசியல் மீடியால இருக்கக்கூடிய இன்ஃபுளுசர்ஸ், இவங்க எல்லாருமே இதை எடுத்து பேசியிருக்கிறாங்க. இன்னைக்கு அவங்களே போய் அவங்களோட இபிஐசி நம்பரை வந்து வெப்சைட்ல போட்டு அந்த டேட்டாவை எடுத்து ஆமா ராகுல் காந்தி சொன்னது உண்மைதான் அப்படின்னு எங்களுக்கு எங்களை விட தாண்டி சோசியல் மீடியா சார்ந்த விஷயங்கள் வேகமாக பரவிட்டு இருக்கு. நீங்க அன்னைக்கு தலைவர் ராகுல் காந்தி டெல்லியில பேசும்போது ஒன்றரை மணி நேரத்துக்கு பிறகு வட இந்திய ஊடகங்கள் அவங்களுடைய டெலிகாஸ்ட் ஸ்டாப் பண்ணிட்டாங்க சார். நீங்க பாருங்க, நீங்க ஒன்றரை மணி நேரம் டெலிகாஸ்ட் ஆச்சு, லைவ் டெலிகாஸ்ட், அதுக்கப்புறம் காமிக்கவே இல்லை. ஆனா எங்களை காப்பாற்று சோசியல் மீடியா தான். வாட்ஸ்அப்பும் இன்ஸ்டாகிராமும் யூடியூப் மட்டும் இல்லைன்னா இந்த தகவல் எந்த குக்கிராமத்துக்கு போய் சேர்ந்திருக்காது. அப்போ இதுல நிறைய இண்டிபெண்டா இருக்கிற ஜேர்னலிஸ்ட் இவங்க இவங்களுடைய முயற்சினாலதான் இந்த விஷயம் கிரவுண்ட் லெவலுக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கு எங்க உதவியாக இருந்திருக்கு. அது ஆட்டோமேட்டிக் நடக்குது. ஏன்னா மக்களுடைய இந்த வழி, இந்த எதிர்பார்ப்பு, நம்பிக்கை துரோகம், அது வந்து இந்த இவங்கெல்லாம் வெளில வந்து கொண்டு போய் சேர்க்கிறாங்கன்றது எங்களால புரிஞ்சுக்க முடியுது. அப்போ இதுல தீர்வு என்னன்னு கேட்டீங்கன்னா சத்தியமா தீர்வு யாருக்கும் தெரியாது. ஏன்னா காந்தி சுதந்திர போராட்டத்தை ஆரம்பிக்கும் போது அவருக்கு சுதந்திரம் கிடைக்குமா கிடைக்குமா அவருக்கே தெரியாது. அதான் உண்மை. அது பிரிட்டிஷ்கார கையில இருந்தது. அது மாதிரிதான் இப்போ எங்களுக்கு என்ன தீர்வு கிடைக்கும்லாம் எங்களுக்கு தெரியாது. அது ஒரு நீண்ட நெடிய போராட்டம். அது நீதிமன்றம் வந்து எலெக்ஷன் கமிஷனுடைய பதவியை பறிக்கலாம், அல்லது அவரே ராஜினாமா செய்யலாம், அல்லது மறுதேர்தலுக்கு போகலாம், அல்லது அல்லது வந்து உங்களுக்கு அரசு வந்து மன்னிப்பு கேட்கலாம், அல்லது ஆணையம் மன்னிப்பு கேட்கலாம். தெரியல, தீர்வு என்னன்னு யாருக்கும் தெரியாது. ஆனா நாங்க ஒரு இனிஷியேட்டிவ், ஒரு முயற்சி எடுத்திருக்கிறோம், ஒரு இயக்கமாக கட்டமைக்கிறோம். அந்த இயக்கத்தினுடைய முடிவு இயற்கையே அது வழிவகுக்கும் நான் நம்புறோம். நாங்க
இது டோட்டலா இந்தியா முழுக்க நீங்க வந்து அதை கொண்டு போகணும் அப்படின்னா நீங்க சொல்ற மாதிரி இப்ப இன்னைக்கு டெல்லியில பண்ணிருக்கிறீங்க, இதே போல தமிழ்நாட்டுல, அதே போல மேற்கு வங்காளத்துல, இந்த மாதிரி எங்கெங்க மாநிலங்கள்ல எல்லாம் வந்து இந்தியா பிளாக் வந்து ரொம்ப ஒற்றுமையா இருக்கிறாங்களோ அவங்களாம் அதை கொண்டு போய் சேர்ப்பீங்களா? உங்களுடைய திட்டம் என்னவாக இருக்கிறது?
இல்ல ஆமா, அதுதான் அடுத்த கட்ட செயல் திட்டமாக இருக்கும். இப்போ ஒண்ணு நீதித்துறைக்கு நாங்க போறோம். இப்போ தலைவர் ராகுல் காந்தி எலெக்ஷன் கமிஷன்ல டாக்குமெண்ட்ஸ் கொடுத்ததுக்கு பிறகு நிச்சயமாக நீதி போராட்டம் ஒரு பக்கம் தொடரும், இன்னொரு பக்கம் மக்கள் போராட்டம் தொடரும். அப்போ இந்தியா கூட்டணி வந்து ஒருங்கிணை ஒருங்கிணைந்த குரல்ல பேசும்பொழுது எல்லா மாநிலங்களையும் இதை சார்ந்த பேரணிகள், இது சார்ந்த விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் இயற்கையாகவே இதெல்லாம் நடக்கும். ஸோ எங்களுக்கு பலமாக நிற்கிறது இந்த இந்த குடிமை சமூகங்கள், மக்கள் இயக்கங்கள், இந்த இண்டிபெண்டன்ட் யூடியூப் மீடியா ஆக்டிவிஸ்டுகள், அப்புறம் சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸ், இவங்க தான் எங்களுக்கு கூட நிற்பாங்க. இவங்களை பயன்படுத்தி தான் இந்த ஆளும் அதிகாரத்தை நாங்க கேள்வி கேட்போம், இந்த எலெக்ஷன் கமிஷன் இந்த உண்மை ஏற்றுக்கொள்ளும் வரை.
இதுல நீங்க சொல்லும் போது இப்போ வாக்கு திருட்டுல இவ்வளவு லட்சங்களை வந்து இது பண்ணியிருக்கிறாங்க, நாங்க இந்த மட்டும் ஒரு சாம்பிளுக்காக தான் எடுத்துக்கிறோம், but we can do to more amount of work பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறீங்க. இப்போ இதே விஷயத்தை எலெக்ஷன் கமிஷனோ பிஜேபியோ கேக்குறாங்கல்ல, வேற சில ஆதாரங்களை கொடுங்க, ஒரே ஒரு ஆதாரத்தை வச்சு என்ன பண்ணணும்னு கேக்குறாங்கல்ல, அப்ப நீங்க நெக்ஸ்ட் அதை நீங்க பண்ணணும்னு சொல்ல விரும்புறீங்களா, இல்ல எலெக்ஷன் கமிஷன் நீங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்றீங்களா? ஏன்னா இப்போ குற்றச்சாட்டை வைக்கிறவர் தான் அதற்கான ஆதாரத்தை கொடுக்கணும். அப்கோர்ஸ் நான் ஒத்துக்கிறேன், இந்த சென்ட்ரல் பெங்களூர்ல அவர் வெளியிட்டு இருக்கிற ஆதாரங்கள் எல்லாமே உண்மையாதான் இருக்குது, கண்டிப்பாக வாக்கு நடந்திருக்கு, அதிகமான வாய்ப்புகள் இருக்குன்னு நமக்கு தோணுது. இப்ப மத்த இடங்களுக்கு யாரு பண்றது, அது எப்படி இனிஷியேட் பண்ணுவீங்க நீங்க?
இல்ல, நாங்க கேட்கறது ஒண்ணே ஒண்ணுதான். இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷனுடைய வாக்காளர் பட்டியல் அந்த டேட்டா வந்து இன்டர்நெட்ல இருக்குது. நாம அவங்க கிட்ட போய் காப்பி கேட்டோம்னா ஹார்ட் காப்பியா கொடுக்க அவங்க தயாரா இருக்கிறாங்க. அதுக்கு ஆயிரத்தி எட்டு ப்ரொசீஜர் இருக்கு. அது ஒரு லேட்டான ப்ராசஸ். அது நீங்க நெட்ல போய் பாத்தீங்கன்னா அதை பார்க்க மட்டும்தான் முடியுமே தவிர அது நீங்க வந்து டவுன்லோடோ அல்லது அது வந்து கம்ப்யூட்டர் அக்சசபிள் ஃபார்மேட்ல அது கிடையாது. ஒன்னே ஒண்ணுதான் கேட்கிறோம் எலெக்ஷன் கமிஷன் கிட்ட, ஒன்னே ஒண்ணு கேட்கிறோம்.
ம்ஹும்.
நீங்க இப்ப இருக்கிற தகவலை நீங்க நீங்க டிஜிட்டல் இந்தியால வாழ்றோம்னு சொல்றீங்க, இப்ப இருக்கிற டேட்டாவை கம்ப்யூட்டர் அக்சசபிள் ஃபார்மேட்ல, அதாவது கம்ப்யூட்டரால அதை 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 அறியக்கூடிய, அதை படி படிக்கக்கூடிய, மற்ற கம்ப்யூட்டரால படிக்கக்கூடிய, மற்ற சாஃப்ட்வேர்களால படிக்கக்கூடிய ஃபார்மேட்ல அதை மாத்த முடியும்.
ம்.
எக்ஸாம்பிள் பிடிஎஃப். இதை உங்களால மாத்த முடியும்னா ஒரு மணி நேரத்துல ஏஐ யூஸ் பண்ணி அல்லது பிக் டேட்டாவை யூஸ் பண்ணி ஒரு மணி நேரத்துல எங்களால இதுல எத்தனை போலி வாக்காளர்கள் இந்தியா முழுக்க இருக்கிறாங்கன்ற சொல்லக்கூடிய தொழில்நுட்பம் இன்றைக்கு வளர்ந்திருக்கிறது.
ம். இல்ல மேபி வெளிநாடுகள் மற்றும் மற்ற இடங்கள்ல இருந்தா எதுவும் பாதிப்பு வந்துடக்கூடாது, நம்முடைய மக்கள் டேட்டா திருடிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அப்படி வச்சிருக்கலாமோ என்னவோ. எலெக்ஷன் கமிஷன் இதுக்கு முன்னாடி கொடுத்திருந்து இப்ப கொடுக்கலையா, இல்ல இப்பதான் கொடுக்கலையா?
இல்ல சார், வளர்ந்த நாடுகள்லயே டேட்டா அக்சசபிளா தான் இருக்குது. வளர்ந்த நாடுகள்லயே நீங்க டேட்டாவை பதுக்க முயற்சி செய்யும் போது தான் உங்க மேல சந்தேகம் வருது. எப்பவுமே டேட்டாவை பதுக்கி வைக்க கூடாது. டேட்டாவை வந்து வெளி, அதுவும் குறிப்பாக எலெக்ஷன்ஸ் கமிஷன் சார்ந்த வாக்காளர் பட்டியல் சார்ந்த டேட்டாவை மக்களுக்கு எப்பவும் அணுகக்கூடிய இடத்துல இருக்கணும். அது அப்போ நீங்க அதை அக்சசபிளா மாத்துறீங்கன்னா எங்களால ஈஸியா அதை வந்து அக்சஸ் பண்ணி அதை டேட்டா அனாலிசிஸ் பண்ணி அதுல எவ்வளவு போலி இருக்கிறாங்க, எவ்வளவு உண்மை இருக்கிறாங்கிறத பிரிச்சு பிரிச்சு மேஞ்சிட முடியும் ஒரு மணி நேரத்துல. அப்போ நாங்க இன்று கேட்கின்ற ஒன்னே ஒண்ணுதான், நீங்க எலெக்ஷன் கமிஷன் நீங்களா பண்ணாலும் சரி, அல்லது நீங்க அதை கம்ப்யூட்டர் ரீடபிள் ஃபார்மேட்ல மாத்தினாலும் சரி, நாங்க ஈஸியா அதை பண்ணிட முடியும்.
ம்.
அதுதான் நாங்க இறுதியா கேட்கின்ற ஒரு கோரிக்கையாக இருக்கு. எனக்கு எலெக்ஷன் கமிஷன் டிஜிட்டல் ஃபார்மேட்ல கொடுக்கறதுக்கு தயங்கிட்டு இருக்கு.
ஓகே, இப்போ நான் அப்ப இதை எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, எலெக்ஷன் கமிஷன் டேட்டாவை கொடுத்தாங்க அப்படின்னா இன்னும் எவ்வளவு இடங்கள்ல நீங்க வந்து ஓட் சோரி பண்ணிருக்கிறீங்க அப்படிங்கறத சொல்ல முடியும்னு நீங்க சொல்ல வரீங்க இல்லையா?
எஸ், ஆமா, நிச்சயமா நிச்சயமா. இப்போ நீங்க கர்நாடகால ஒரு வாக்காளர் இருக்காரு, யூபில ஒரு பேர் இருக்குன்னா அப்போ யூபி லிஸ்ட் எடுத்து பார்க்க வேண்டியது இருக்கு. அப்ப யூபி லிஸ்ட் எடுத்து பாக்குறதுக்கான வளங்கள் இப்போதைக்கு காங்கிரஸ்க்கு யூபியில இல்ல. ஏன்னா இப்ப நாங்க கர்நாடகா அரசுல இருக்கோம், கட்சி இருக்கிறது, அங்க மனித வளத்தை பயன்படுத்தி எங்களால செய்யக்கூடிய ரிசோர்சஸ் எங்களுக்கு இருக்குது. வெளிப்படையா சொன்னதான் உண்மை. அந்த மாதிரி வளங்கள் மற்ற மாநிலங்கள்ல இப்போதைக்கு இல்ல. அப்ப அந்த வளங்களை ஏற்படுத்துறதுக்கு எங்களுக்கு சில டேட்டா தேவைப்படுது. அல்லது நீங்க அதை எளிதாக்கி கொடுங்க எங்களுக்கு, நிச்சயமா நாங்களே பண்ணி கொடுக்குறோம் உங்களுக்கு.
ஓகே, இல்ல நீங்க சொல்ற எஸ் நீங்க சொல்ற பாயிண்ட் நான் புரிஞ்சுக்கிறேன். அதே அட் the same time இந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்பட்டிருக்கும்னா ஏற்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கு. நான் கூட இதை குறித்து நாங்க பத்திரிகையாளர் மணிகிட்டே நாங்க ஊடகத்தை சபை ஒரு பேட்டி எடுத்திருந்தோம். அப்ப அவர் சொல்றது கூட என்னன்னா, ராகுல் காந்தியோட இந்த கூட்டம் நம்ம ஏற்கிறோம், ஆமா இது வந்து இந்த சென்ட்ரல் பெங்களூர்ல வாய்ப்பு இருக்கு, ஆனா the whole process was rigged அப்படின்னு சொல்றதை நம்மளால ஏற்கவே முடியாது, அது எப்படி அப்படி சொல்ல முடியும் அப்படின்னு அவர் வந்து ஒரு கொஸ்டின் பண்றாரு. ஹோல் ப்ராசஸ் ரிக்டுனா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தீர்ப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தீர்ப்பை ஏற்றுக்கொள்கிறேன், பதினாலு தீர்ப்பை ஏற்றுக்கொள்கிறேன்னு காங்கிரஸ் தேர்தலுக்கு பிறகாக அறிவித்தது.
ம். ம். ம்.
அப்ப அதுல இருந்து நீங்க நீங்க வந்து என்ன பண்ண போறீங்க, இப்ப கவர்மெண்டோட நீங்க எப்படி ரியாக்ட் பண்ண போறீங்கன்னு அவர் கேக்குறாரு.
ம்.
எப்படி இதுக்கப்புறம் நீங்க எப்படி கம்யூனிகேட் பண்ணுவீங்க?
ம். ம்.
பிரதமராக இருக்கவே தகுதியற்றவராக மாறி போகிறார் இந்த இடத்துல திரு மோடி. அப்ப அது எப்படி நீங்க கொண்டு போக போறீங்கன்னு ஒரு கேள்வி எழுப்புறாரு. அந்த கொஸ்டினை நீங்க எப்படி பாக்குறீங்க, எப்படி எவாலுவேட் பண்றீங்க?
இல்ல சார், இப்ப என்னன்னா ஹோல் ப்ராசஸ் வந்து ரிக்டா இல்லையா அப்படின்னு எதை வச்சு நாங்க சொல்றோம்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு பானை சோற்றுக்கு ஒரு அரிசி சொல்லுவாங்களா ஒரு பழமொழி, பதம் பதம் அந்த ஒரு சோறு பதம்.
ஒரு சோறு பதம். ம்.
அந்த மாதிரி உங்களுக்கு கர்நாடகாவில சென்ட்ரல் பெங்களூர்ல ரேண்டம் சாம்பிளிங் மெத்தட்ல எடுத்ததுல எங்களுக்கு அந்த ஒரு ஆதாரமே போதுமானதாக இருக்கிறது. அப்போ என்டையர் சிஸ்டத்துல எங்கேயோ ஒரு ஃபிளா நடந்திருக்கு அப்படின்னா நிச்சயமாக அது மற்ற இடங்கள்ல அது பிரதிபலிப்புக்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
இதே போல சார் வரலாற்றுல நம்ம வந்து இந்த ஓட் மிஷின்லாம் வரத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு தெரியாத வரலாறு கிடையாது.
அது இது ம்.
காமராஜர் ஐயா காலகட்டத்துல, இந்திரா காந்தி அம்மா காலகட்டத்துல எல்லாம் ரஷ்யால இருந்து மை வந்துருச்சு, இவங்க கள்ள ஓட்டு போட்டாங்க, ஓட்டு போட்டா அழிஞ்சிரும், இப்படிலாம் சொன்ன பல கதைகள் இருக்குது.
ஆமா. ம்.
அதே சமயம் அங்கங்க கள்ள ஓட்டுகள் போட்டிருக்கிறாங்க, நம்ம அதை மறுப்பதற்கு இல்ல.
ம்.
எல்லா எலெக்ஷன் இந்தியாஸோட எலெக்ஷனே ஒண்டர்னு சொல்லுவாங்க, அங்கங்க தவறுகள் நடக்கும். ஆனா எல்லா ப்ராசஸுமே எனக்கு தவறாதான் நடக்குது அப்படின்னு சொல்றதான் ஏத்துக்க முடியலன்னு சொல்றாங்களே, அதுக்காக தான் உங்களை கேட்கிறேன்.
இல்ல, அதாவது சில தொகுதிகள்ல சில வேட்பாளர்கள் அல்லது சில கட்சிகள் அல்லது சில பூத் ஏஜென்ட்ஸ் கள்ள ஓட்டு இல்லைன்னா முறைகேடுகள் நடந்திருக்கான்னா நிச்சயமாக ஜனநாயகத்துல அதெல்லாம் ஒரு பங்கு தான், அதை கடந்து வந்திருக்க முடியாது வரலாறுல. ஆனா எலெக்ஷன் கமிஷனே செய்திருந்தால் அப்போ அது சிஸ்டம் உடைய கொலாப்ஸ் தான். நாங்க குற்றச்சாட்டு வைக்கிறது எலெக்ஷன் கமிஷன் மேல, அது ரெஃப்ரி மேல, அம்பையர் மேல. அவங்க அவங்க அவங்களுடைய அவங்களுடைய இன்ஃபுளுன்ஸ் இதுல இருக்குன்னா அப்ப அது ப்ராசஸ் உடைய ஃபெயிலியர், அது அது சிஸ்டம்லே கோளாறு அது.
ஓகே ஓகே ஓகே.
அப்போ நீங்க எல்லாத்தையும் தான் குற்றச்சாட்டு வைக்கணுமே தவிர நீ கர்நாடகா மட்டும் அப்படின்னு அதை சுருக்கிட முடியாது. சுருக்கி எலெக்ஷன் கமிஷனை காப்பாற்ற முயற்சி பண்ணக்கூடாது. அப்படிதான் நான் பாக்குறேன் நான். அப்போ நீங்க
இன்னொன்னு என்ன கேக்குறாங்கன்னா, கூடுதலா அந்த டைம்ல கர்நாடகாவுல இருந்தது காங்கிரஸ் அரசாங்கம். இப்ப காங்கிரஸ் அரசாங்கத்தின் கீழே தான் வந்து எலெக்ஷன் தொடர்பான நிர்வாகிகளை நியமிப்பாங்க. ஒன்றிய அரசின் கீழே இருந்தாலுமே கூட ஸ்டேட் பர்சனாலிட்டிஸ் தானே இருக்க வாய்ப்புகள் ரொம்ப அதிகம் அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ வைக்கிறாங்க. அதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
இல்ல சார், நாங்க குற்றச்சாட்டு வைக்கிற தேர்தல் வந்து நாடாளுமன்ற தேர்தல். காங்கிரஸ் ஆட்சியில இருந்தாலும் கூட நாடாளுமன்ற தேர்தலில் முறைகேடு நடந்திருக்குன்னு நான் குற்றச்சாட்டு வைக்கிறோம். மாநில தேர்தலுக்கு எங்கிட்ட டேட்டா இல்ல. அப்போ உங்களுக்கு நான் நாடாளுமன்ற தேர்தல்ல ஆமா ஆளுங்கட்சி காங்கிரஸ் பாஜகவுடைய பிரதிநிதிகள் பூத் ஏஜென்ட்ஸ் எல்லாம் இருந்திருப்பாங்க அப்படின்றதுல யாருக்கு எந்த மாற்று கருத்தும் இல்ல. நாங்க வைக்கிற குற்றச்சாட்டு அங்கதான் வருது. இவர்கள் எல்லாருடைய கண்ணுல மண்ணு தூவி இருக்கிறாங்கன்றதுதான். அப்ப அஞ்சு மணிக்கு மேல ஏன் உங்களால சிசிடிவி ஃபுட்டேஜ் கொடுக்க முடியுன்றதுக்கான ஒரு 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 புரிதல் அங்க வந்திருக்குமே உங்களுக்கு. ஏதோ ஒரு முறைகேடு சார், இப்பவும் சொல்றேன், எங்களால இதுதான் முறைகேடு, இதன் மூலமாக தான் அவங்க வந்து வாக்குகளோட எண்ணிக்கை உயர்த்திருக்கிறாங்க அப்படின்றது யாருக்கும் சொல்ல தெரியாது. ஆனா முறைகேடு நடந்திருக்கிறது, அதற்கான அடிப்படை ஆதாரங்கள் இங்க இருக்கு, அவ்வளவுதான். அப்போ எந்த வழியில அவங்க அதை முறைகேடு ஈடுபட்டாங்கன்றதை தீவிர விசாரணைக்கு பிறகுதான் சொல்ல முடியும்.
ஓகே ஓகே.
ஆனா இந்த வாக்காளர் பேர் பேரம் பேர் குழப்பமா இருக்கட்டும், அட்ரஸ் இல்லாம, அப்பா பேர் இல்லாம, இந்த மாதிரி ஒருத்தருக்கு போட்டோ மாறி மாறி இருக்கிறது, இல்ல ஒரே போட்டோ நாலு பேருக்கு இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வச்சு பார்க்கும் பொழுது இதெல்லாம் பயன்படுத்திருக்காங்க, இதெல்லாம் டூல்ஸா பயன்படுத்திருக்காங்க. நீங்க ஒரு ஒரு பொதுவாவே ஒரு இடத்துல கொலை நடந்திருக்குன்னா போலீஸ் அந்த இடத்துக்கு முதல்ல போய் பார்ப்பது அங்க இருக்கிற தடயங்கள் தான். கத்தி இருக்குதா, ரத்தம் இருக்கிறதா, அந்த ஆதாரங்கள் தான் அந்த கொலை எப்படி நடந்திருக்கும்ன்றத சொல்லும்.
அப்ப அந்த அடிப்படையில எங்ககிட்ட ஆதாரங்கள் கிடைத்திருக்கு. இந்த ஆதாரங்களை வைத்து நாம வந்து இதை ஆய்வுக்கு உட்படுத்தினாதான் இது எப்படி நடந்ததுன்னு சொல்ல முடியும். அதுக்கு எலெக்ஷன் கமிஷன் தயாரா இருக்கிறதா, பிஜேபி தயாரா இருக்கிறதா நான் கேட்கிறேன். நான்
ஓகே, நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு நீங்க சொல்ற மாதிரி மக்கள் பரப்புரை வந்து ரொம்ப முக்கியமாக ஒரு ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதே சமயம் இந்த இப்பயே நான் இதை நீங்க கொஞ்சம் டிராப் அவுட் பண்ணி நீங்க கொஞ்சம் லூசா விட்டாலுமே கூட இது ஒரு எப்பா என்னப்பா கொஞ்சம் செட்பேக் ஆயிட்டாங்க பாத்தீங்களா அப்படிங்கிற மாதிரி விமர்சனமும் வரும். சோ இத இப்படியே விட போறாரா அல்லது தொடர்ச்சியாக மக்கள்கிட்ட போக போறாரா ராகுல் காந்தி அவர்கள்?
இல்ல, இங்கதான் நிறைய பேருக்கு ராகுல் தலைவர் ராகுல் காந்தி மேல புரிதல் கம்மியா இருக்குன்னு நினைக்கிறேன். அவரை விட ஒரு அடமெண்டான பர்சன் யாருமே இருக்க முடியாது. அவர் விஷயத்தை கையில் எடுத்துட்டாருன்னா அதை கடைசி வரைக்கும் அதை விட மாட்டாரு. இன்னைக்கு வரைக்கும் அவர் எந்த விஷயத்துலயுமே ஒரு பின் வாங்கினதா கிடையாது. அவர் வந்து சாதி வாரி கணக்கெடுப்புன்னு சொல்றதா இருக்கட்டும், சமூக ரீதியாக என்ன பிரச்சனை கையில் எடுத்தாலுமே அதுல அவர் பின் வாங்கினது இல்லை, பயந்ததும் இல்லை. அம்பானி அதானி பெயர்களே தைரியமாக உச்சரிக்கக்கூடிய இந்திய தேசிய தலைவர்கள் ஒருத்தர் தான் இருக்கிறார். அப்போ நிச்சயமாக அதை விட மாட்டார். இதுல வந்து ஒரு மாற்றம் வர்ற வரைக்கும் பீகார் தேர்தலை கூட தூக்கி போட நாங்க தயாரா இருக்கோம். நான் ஏற்கனவே சொல்லிதான், தேஜஸ்வி யாதவ் என்ன சொன்னாரு, துச்சமா நாங்க தூக்கி போடுவோம் எலெக்ஷன், எங்களுக்கு எலெக்ஷன் தேவையே இல்லை, எங்களுக்கு எஸ்ஐஆர் வரும்னா எலெக்ஷன் எங்களுக்கு தேவையில்லை, அப்ப எலெக்ஷனே நாங்க ஃபேஸ் பண்ண தயாராக இல்லை. ஏன்னா இந்த மாதிரி ஒரு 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 முறைகேடான சிஸ்டத்துக்குள்ள எலெக்ஷன் நின்னு இந்த இந்த கோமாளித்தனமான நாடகத்துல நாங்க ஈடுபட தயாரா இல்லை என்பதை தேஜஸ்வி யாதவ், ராகுல் காந்தி ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. அதுல நாங்க இதுல ரொம்ப தீவிரமா அடம் பிடிப்போம், இறுதியாக நீதி கிடைக்கிற வரைக்கும்.
இல்ல, இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துல தேர்தல் ஆணையத்தின் சார்பாக சொன்னதுல கூட பாத்தீங்கன்னா எஸ்ஐஆர்ல நாங்க விடுபட்ட பெயர்களை கொடுக்கணும்ன்ற அவசியம் இல்லை அப்படின்னு தேர்தல் ஆணையம் வந்து போய் சொல்லியிருக்கிறாங்க. சோ அதெல்லாம் உங்களுக்கு எப்படி பாக்குறீங்க? அது தொடர்ச்சியான ஒரு சண்டை தேவைப்படுதோ?
இல்ல, நிச்சயமா எஸ்ஐஆர் என்கிற ஒரு என்பிஆர் தேவையே இல்ல, அவ்வளவுதான். அதுல அதுல அதுக்கு விவாதத்துக்கு இடம் இல்லைங்க. இது என்பிஆர் தான், அது எஸ்ஐஆர் எல்லாம் கிடையாது. பாஜகவினுடைய செயல் திட்டம் என்பிஆர், அதற்கு எலெக்ஷன் கமிஷன் வச்சிருக்கிற பேரு எஸ்ஐஆர், அவ்வளவுதான். அதுக்கு மேல அது பேச்சே இல்லை. அது கூடாது என்பதுதான். ஏன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் மேல மக்கள் அதுல பாதிக்கப்படுறாங்க. இதுல யாரு பாதிக்கப்படுறாங்கன்னா புலம்பெயர் தொழிலாளர்கள், ஓபிசி எஸ்சிஎஸ்டி மக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. அங்க உள்ள சோகால்டு உயர் சாதி யாரும் இதுல பதினஞ்சு பர்சன்ட் இருக்காங்க பீகார்ல. இவங்க யாரு பேரும் அதுல இருந்து வெளியே போகவே இல்லை. அப்போ இதுல ஒரு முறைகேடான சமூக சமூக நீதிக்கு எதிரான ஒரு நடவடிக்கையில எஸ்ஐஆர் ஈடுபடுகிறது. கேட்டா வந்து இஸ்லாமியரும் அங்க ஊடுருவக்காரர்களும்பாங்க. இப்ப ஊடுருவக்காரர்கள் யார் உண்மையிலேயே? இந்த என்டையர் சிஸ்டத்துல ஊடுருவக்காரர்கள் யாருன்னா இந்த கர்நாடகால வந்து பாத்தீங்களா ஏபிசி எஃப் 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 ஜிஹெச் இவங்க தான் உண்மையான ஊடுருவக்காரர்கள். பீகார்ல இருக்கிறவங்க கிடையாது. அப்ப உண்மையான ஊடுருவக்காரர்களை நான் கண்டுபிடிக்கிறேன் யாரு கூடிய சீக்கிரத்துல.
ஓகே, நிறைவா ஒரு கேள்வி. இந்த விவகாரத்துல வந்து இந்தியா பிளாக்குக்குள்ள மட்டும் இல்லாம இந்தியா பிளாக்ல இருந்து வெளியில கூட இருக்கிறவங்க, I think so Tamil தேசியம்னு பேசுறவங்க கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல ராகுல் காந்தி சொல்றது உண்மைதான், அதை நம்ம செக் பண்ணணும்னு சொல்றாங்க தமிழ்நாட்டுக்குள்ள.
ம்.
இப்போ தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு விஜய் அவர்கள் வந்து ராகுல் காந்தி அவர்கள் கைதை கண்டித்து ஒரு அறிக்கை விட்டிருக்கிறாரு.
ம்.
இப்ப இந்தியா பிளாக்குக்கு வெளியில இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகள் கூட அதை வந்து ஆதரிக்கக்கூடிய ஒரு சூழல் நிலவுகிறது.
ம். ம். ம்.
அதை தாண்டியும் இதை கொண்டு போகணும் அப்படின்ற ஒரு பார்வை உங்களுக்கு இருக்கிறதா எப்படி பாக்குறீங்க?
இல்ல, நிச்சயமாக எங்களுக்கு வந்து சார், நாங்க வந்து காங்கிரஸ் பேரியக்கமாக தமிழ் தேசியமும் இந்திய தேசியத்தின் ஒரு பங்குன்றது ஆழமாக நாங்க நம்புறோம்.
இதுல வந்து எங்களுக்கு மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா முதல் முதல்ல தமிழ்நாடு என்கிற பெயரை வைத்தது காங்கிரஸ் கட்சி தான், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டின்னு. அப்போ எங்களுக்கு தமிழ் தேசியத்தின் மேல எப்பயுமே ஒரு சாஃப்ட் கார்னர் உண்டு என்பதை நீங்க மறந்துடாதீங்க. அப்போ அந்த அடிப்படையில எல்லாருக்கும் எல்லாரும் அரவணைச்சு செல்லக்கூடிய ஒரு பாதையில நிச்சயமாக இதுவும் இருக்கிறது. காங்கிரஸ் கட்சி எல்லா இயக்கங்களிடம் பேசும். அது நாம் தமிழரோ, விஜய் மக்கள் இயக்கமோ, திமுகவோ, அதிமுகவோ, யாரெல்லாம் ஜனநாயகத்தை காப்பாற்றணும்னு நினைக்கிறாங்களோ எல்லாரையும் ஒன்றிணைத்து பயணிக்கக்கூடியதுக்கு நாங்க தயாரா இருக்கிறோம். அதுல எங்களுக்கு ஒரு பர்சன்ட் சந்தேகமே கிடையாது எங்களுக்கு அதுல. அதனால இது நிச்சயமாக நாங்க உங்களை வரவேற்கிறோம். என்னதான் இதுக்கு முன்னாடி பல கருத்து முரண்பாடுகள் இருந்தாலும் தமிழ் தேசிய இயக்கங்களோ அல்லது விஜயோட கட்சியோ அல்லது மற்ற இயக்கங்களோ எங்களுக்கு ஆதரவு தெரிவிப்பது நான் நிச்சயமா நாங்க வரவேற்போம். இது உங்களுக்கான போராட்டம், இது எங்களுக்கான போராட்டம், இது மக்களுக்கான போராட்டம் அப்படிதான் நான் பாக்குறேன்.
நிச்சயமா இந்த வாக்கு திருட்டு விவகாரம் குறித்து ரொம்ப டீடைல்டா கட்சியினுடைய ஸ்டாண்ட் என்ன அப்படிங்கிறதும் மக்கள் பரப்புடைய அவசியம் என்ன அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா எங்களுக்காக உணர்த்துனீங்க. உங்களுடைய வருகனை ஏற்று உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு செய்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி சார், thank you. நன்றி.
நன்றி. மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.